திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் முன்னூற்று பத்து, திருஆலவாய்க் காண்டம், வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி ஐம்பத்து மூன்று. சிவக்ஷேத்திர யாத்திரையினால் மூர்த்தி தல தீர்த்தம் என்று முறையாக சென்று சிவபுண்ணியத்தை ஈட்ட வேண்டும். அப்படி சிவ புண்ணிய க்ஷேத்திர யாத்திரை செய்யும் போது உயிர்களுக்கு சிவபுண்ணியத்தில் பிரவிற்த்தி உண்டாகும். போக சாதனத்திற்கும் சரி, முக்தி சாதனத்திற்கும் சரி, மூர்த்தி தலம் தீர்த்தம் என்ற மூன்றும் இன்றியமையாதது. முக்தான்மாக்களால் விரும்பப்படும் ஞானத்திற்கு சாதனமாய் நிற்கும் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்ற மூன்றின் வழிபாடே பெத்தான்மாக்களால் விரும்பப்படும் போகத்துக்கும் இன்றியமையாதது ஆகும். ஞானத்துக்கு சாதனமாக இருக்கின்ற மூர்த்தி தல தீர்த்தமே போகத்துக்கும் சாதனமாக இருப்பது எப்படி என்றால், சிவபெருமான் ஒருவரே போக மோக்ஷ பிரதாயகராக இருப்பதனால், சிவபெருமான் ஒருவரே போக மோக்ஷ பிரதாயகராக இருப்பதனால் மூர்த்தி தலம் தீர்த்தம் என்ற மூன்றும் போககாமியர்களாலும் மோட்சகாமிகளாலும் வழிபடப்பட்டு அவரவர் பெயர்களாலேயே பல திருத்தலங்கள் வழங்கி வருகின்றன என்று பார்க்கின்றோம். கட்டு நிலையில் இருக்கின்ற ஆன்மாக்கள் போகத்தை, இந்த உலக இன்பத்தை கருதி மூர்த்தி முதலிய மூன்றிடமும் செய்யும் வழிபாட்டை காமியமாக செய்கின்றபடியால் மூர்த்தி தலம் தீர்த்தம் அவை போக சாதனமாக இருக்கின்றன. முக்தியை விரும்புகின்ற ஆன்மாக்கள் மோட்சத்தை கருதி மூர்த்தி தலம் தீர்த்தம் என்ற மூன்றிலும் செய்யும் வழிபாட்டை நிஷ்காமியமாக செய்கின்றபடியால் அது முக்தி சாதனமாகவும் ஆயிற்று. செயல் ஒன்றாக இருந்தாலும் கருத்து இரண்டாக இருப்பதனால் அவரவர் இச்சைக்கு ஏற்றபடி அவரவர் அறிவின் பக்குவத்துக்கு ஏற்றபடி வேண்டுவார் வேண்டுவதே ஈகின்ற பெருமான் இந்த உலக இன்பத்தை விரும்புபவர்களுக்கு பிறவியையும் மோட்சத்தை விரும்புபவர்களுக்கு நிரந்தர இன்பத்தையும் அந்த சிவானந்தத்தையும் கொடுத்து அருளுகின்றார். சிவலிங்கமே மூர்த்தி, அம்மூர்த்தி எழுந்தருளியிருக்கும் இடம் ஸ்தலம். நானாவித நித்திய கர்மங்களுக்கு உரித்தாய் ஜலரூபமாயிருப்பது தீர்த்தம். இப்படி மூர்த்தி தலம் தீர்த்தம் இவை எவ்வாறு பாசசக்தியை மெலிவித்து ஞான பிரகாசத்தை கொடுக்கின்றன என்றால், சிவக்ஷேத்திர வாசத்தினால் ஆகாமிய நிவிருத்தி உண்டாகும். சிவக்ஷேத்திர தீர்த்த ஸ்பர்ஷத்தினால் கர்ம நிவர்த்தி ஏற்படும். சிவக்ஷேத்திர மூர்த்தி சேவையால் சஞ்சித நிவிருத்தி உண்டாகும். குரு சேவையால் ஞான பிரகாசமும், அந்த ஞான பிரகாசத்தை கொண்டு செய்யும் சிவலிங்க பூஜையினால் ஆன்ம பிரகாசமும், அந்த ஆன்ம பிரகாசத்தால் அன்பரை அறிந்து அவரை வழிபடுவதால் சிவானந்த விளைவும் உண்டாகும். மூர்த்தி தலம் தீர்த்தம் இந்த மூன்றும் கட்டு நிலையில் இருக்கின்ற ஆன்மாக்களுக்கு அவர்கள் விரும்புகின்ற போக இன்பங்களை கொடுப்பதோடு அவர்களுக்கு அதே நேரம் பரிபக்குவத்தை ஏற்படுத்தி முக்தியின் மீதும் நாட்டத்தை சிறிது சிறிதாக உண்டு பண்ணும். எனவே முக்திக்கு சாதனமாக இருக்கின்ற மூர்த்தி தலம் தீர்த்தமே போகத்துக்கும் சாதனமாகும். சாதனமாக இருக்கும் ஒரு செயல் போகம் ஞானம் இரண்டையும் கொடுத்தல் என்பது அது கருத்து வகையால் இருக்கின்ற வித்தியாசத்தினால். அந்த கருத்து காமியம் என்றும் நிஷ்காமியம் என்றும் இரண்டு வகைப்பட்ட இருப்பதனால் இரண்டு வகைப்பட்ட பிரயோஜனத்தை ஒரே செயலே கொடுப்பது போல சிவபெருமான் அவரே போகமோட்சங்களை கொடுக்கும் சுதந்திர ஆற்றல் உடையவர். அவரே அனைத்து ஆன்மாக்களின் பாசங்களிலும் உள்ளும் புறமும் ஔபஷ்யலேடிக வியாபகமாக இருந்து ஆன்மாக்களின் கருத்தினை அறிந்து அறிவின் பக்குவத்தை அறிந்து அவரவர் இச்சைக்கு ஏற்ற பலன்களை எவ்வாறு கொடுத்தால் அவர்கள் பக்குவம் ஆவார்களோ அப்படி கொடுக்கின்ற பெரும் கருணையாளராக இருக்கின்றார். போகமோக்ஷங்கள் என்றால் தேக இந்திரியாதி உபாதிகளோடு கூடியிருந்து அனுபவிப்பது போகம். தேக இந்திரியாதி உபாதிகள் நீங்கி சிவத்தோடு இரண்டர கலந்து நின்று சிவத்தை அனுபவிப்பது மோக்ஷம். இப்படி இரண்டையுமே ஒரு ஆன்மா பெறுவதற்கு காரணமாக இருப்பவை புண்ணிய ஸ்தலங்கள். புண்ணிய ஸ்தலங்கள் என்றால் மூர்த்தி, ஸ்தலம், தீர்த்தம், விருட்சம், புராணம் போன்றவற்றால் சிறப்புற்ற சிவஸ்தலங்கள். எம்பிரான் திரு ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார், எம்பிரான் அப்பர் சுவாமிகள், எம்பிரான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எனும் சமயாச்சாரியார்கள் கட்டளையிட்டு அருளிய திருப்பதிகங்கள் பெற்று விளங்கும் ஸ்ரீகைலாசம் முதலான ஸ்தலங்கள் திருமுறை ஸ்தலங்கள். அதே போன்று திருவாசகத்தால் பாடல் பெற்ற ஸ்தலங்கள், இன்னும் பன்னிரு திருமுறைகளிலே பாடல் பெற்ற ஸ்தலங்கள், வேத புராண இதிகாசங்களிலே சிறப்பிக்கப்பட்ட ஸ்தலங்கள் என்று எண்ணற்ற புண்ணிய ஸ்தலங்கள். இந்த புண்ணிய ஸ்தலங்களிலே இருக்கும் சிவாலயங்களிலெல்லாம் மகத்துவம் காண்பித்திருக்கின்றார் சிவபெருமான். திருக்கடவூரில் மார்க்கண்டேயருக்காக சிவலிங்கத்தின் இடமாய் தோன்றி யமனை உதைத்து அவருக்கு என்றும் பதினாறு வயதாக அருளிச் செய்தது. ஸ்ரீகாளஹஸ்தியில் கண்ணப்ப சுவாமிகளுக்கு சிவலிங்கத்தின் இடமாக தரிசனம் கொடுத்து மோட்சம் கொடுத்தது. திருவானைக்காவில் ஒரு சிலந்தி பூச்சிக்கு சிவலிங்கத்திலிருந்து தரிசனமாகி ஒரு ராஜனாக பிறக்கும்படி கடாட்சிக்க, அப்படியே சோழ வம்சத்தில் பிறந்த கோச்செங்கட் சோழ நாயனார் அநேகம் திருப்பணிகள் செய்து அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவராக ஆனது. காஞ்சிபுரத்தில் தம்மை கல்லால் எறிந்த சாக்கிய நாயனாருக்கு சிவலிங்கத்தின் இடமாக தரிசனமாகி மோட்சம் கொடுத்து அருளியது. திருவிடைமருதூரில் வரகுணபாண்டியருக்கு அனுக்கிரகம் செய்தது. திருவிரிஞ்சிபுரத்தில் ஒரு சிறிய பிராமண பிள்ளை தம்மை பூஜிக்கும்படி திருமுடி சாய்த்து அருளியது. திரு ஆலவாய் எனும் மதுரையில் அநேகருக்கு தரிசனமாகி அனுக்கிரகம் செய்தது. இப்படி இந்த பூமியிலே பாரத தேசத்திலே இருக்கின்ற புண்ணிய ஸ்தலங்களில் அன்பர்களை ரட்சிக்கும்படி அவர் காண்பித்திருக்கின்ற மகிமையெல்லாம் சொல்ல வேண்டும் என்றால் அவை அளவுபடாதது. பார்வதி தேவியார் பரமசிவனாரை நோக்கி, சுவாமி, தாங்கள் பல இடங்களில் திருக்கோயில் கொண்டு வீற்றிருப்பது எதற்கு என்று கேட்க, தேசங்கள் தோறும் பரவியிருக்கும் புண்ணியான்மாக்கள் அங்கங்கு தரிசிக்கும் பொருட்டாக வீற்றிருப்பதாக பரமசிவனார் அருளிச் செய்கின்றார். சிவபுண்ணியம் உண்டாவதற்கு ஹேத்துவாகிய இந்த சிவஸ்தலங்கள் அவை சைவ புராணம் மற்றும் ஸ்தல புராணங்கள் திருமுறைகளிலே பாடப்பட்ட ஸ்தலங்களாக இருக்கும். ஒவ்வொரு ஸ்தலமும் மானச பூஜையின் உண்மையை விளக்கி சிவஞானத்தை உண்டாக்கும் கருவியாக இருக்கின்றன. அதே போன்று உற்சவங்களும் எம்பெருமான் அருளிச் செய்யும் பஞ்ச கிருத்தியங்களை உணர்த்துவதாக அமைகின்றன. சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் ஸ்தலங்கள் பலவாறு வகைப்படுத்தப்படுகின்றன. நடன ஸ்தலங்கள், சப்த தியாக ஸ்தலங்கள், ஆறு ஆதார ஸ்தலங்கள், பிண்ட ஸ்தலங்கள், பஞ்சஸ்தலங்கள், நாடி ஸ்தலங்கள், ஆரண்ய ஸ்தலங்கள் என்றெல்லாம் பல வகைகளாக பிரிக்கப்பட்டு இருக்கின்றன. கைலாயமலை, திருக்காளத்தி, வாரணாசி, சோமநாதம், கேதாரம், ஸ்ரீசைலம், விருத்தாச்சலம், கோபர்வதம், சீதரக்ஷேத்திரம், ஆதிபுரம், ஸ்வேதாரண்யம், திரு கோடிக்கா, திருவிடைமருதூர், கும்பகோணம், தட்சிணாவர்தம், கச்சபேஸ்வரம், வன்மீக க்ஷேத்திரம், வேதாரண்யம், கஜாரண்யம், மதுரை, ராமேஸ்வரம், புண்டரீகபுரம் என்று பல ஸ்தலங்கள். இவற்றிலே சிதம்பரம் பல வகையிலும் உயர்ந்தது. போகங்களையும் கொடுக்கும், பாவங்களை அழிக்கும், சிவஞானத்தை கொடுக்கும். சூத சம்ஹிதையில் சிவபெருமான் அம்பிகையோடு எழுந்தருளியிருக்கின்ற ஸ்தலங்கள் மற்றும் அந்த ஸ்தலங்களிலே எம்பெருமானுக்கும் எம்பெருமாட்டிக்கும் அமைகின்ற திருநாமங்கள் அவற்றை சூதமா முனிவர் உபதேசிக்கின்றார். அமரேஸ்வரம் என்ற ஸ்தலத்தில் ஓங்காரேஸ்வரர் சண்டிகேஸ்வரி, பிரபாச க்ஷேத்திரத்தில் சோமநாதர் புஷ்கரேக்ஷணி, நைமிச்சாரண்யத்தில் தேவேஸ்வரன் லிங்கதாரிணி, புஷ்கரத்தில் ரஜோகந்தியேசன் பிருஹூதை, ஹாடாடி நகரத்தில் ஆடாடீஸ்வரன் ரதி, சண்டமுண்டி என்னும் ஸ்தலத்தில் தண்டீஸ்வரன் தண்டினி, பாரபூதி க்ஷேத்திரத்தில் பாரபூதிகன் அம்மையார் பூதி, நாகுலேஸ்வரத்தில் நகுலேசன் நகுலை, ஹரிச்சந்திர ஸ்தலத்தில் ஹரன் சண்டிகை, ஸ்ரீபர்வதத்தில் திரிபுராந்தகன் மாயாவி, ஜப்பேஸ்வரத்தில் திரிசூலிகன் திரிசூலினி, ஆம்ராதகேஸ்வரத்தில் சுக்ஷ்மேஷன் சூக்ஷ்மை, மகாகால க்ஷேத்திரத்தில் மகாகாலன் சங்கரி, மத்தியம நகரில் சர்வன் சர்வாணி, கேதார பர்வதத்தில் ஈசானன் மார்கதாயினி, பைரவஸ்தலத்தில் பைரவன் பைரவி, கயையில் பிரபிதாமகேஷன் மங்களேஸ்வரி, குருக்ஷேத்திரத்தில் ஸ்தானு ஸ்தானுப்பிரியா, விமலேஸ்வரத்தில் விஸ்வேஸ்வன் விஸ்வேஸ்வரி, கனகலஸ்தலத்தில் உக்ரன் உக்ரேஸ்வரி, அட்டகாசத்தில் மகாநந்தேஷன் மகாநந்தேஸ்வரி, மகேந்திரத்தில் மகாநந்தகேஷன் மகாநந்தகேஸ்வரி, பீமக்ஷேத்திரத்தில் பீமேஸ்வரன் பீமேஸ்வரி, வத்ராபத க்ஷேத்திரத்தில் பவன் பவானி, அர்த்தகோட்டியில் யோகீஸ்வரன் ருத்ராணி, அவிமுக்த காஷி க்ஷேத்திரத்தில் விஸ்வநாதர் விஷாலாட்சி, மகாலயஸ்தலத்தில் ருத்ரன் மகாபாகா, கோகர்ணத்தில் மகாபலேஸ்வன் பத்ரகர்ணிகா, பத்ரகர்ண நகரில் சிவன் பத்ரை, ஸ்வர்ணாட்சத்தில் சகசிராட்சேஸ்வரன் உத்பலாட்சி, ஸ்தானு க்ஷேத்திரத்தில் ஸ்தானுவீஸ்வரன் ஸ்தானுவீஸ்வரி, கமலாலயத்தில் கமலேஸ்வரன் கமலேஸ்வரி, சாக்கண்டல நகரில் கபர்தீஸ்வரன் பிரச்சண்டேஸ்வரி, குரண்டஸ்தலத்தில் ஊர்த்வரேதேஸ்வரன் திரிசந்தியை, மாகோடஸ்தலத்தில் மாகோத்கடன் மகுடேஸ்வரி, மண்டலேஸ்வர க்ஷேத்திரத்தில் ஸ்ரீகண்டேஸ்வரன் சாண்டகேஸ்வரி, காலஞ்சரத்தில் நீலகண்டேஸ்வரன் காளி, சங்குகர்ண நகரில் மகாதேஜசேஷன் துவனி, ஸ்தூலேச நகரில் ஸ்தூலேசன் ஸ்தூலேஸ்வரி, வியாக்கரபுரமாகிய சிதம்பர சபாபதி சபாபதீஸ்வரியாகிய சிவகாமி என்று சூதமாமுனிவர் ஸ்தலங்களை பட்டியலிடுகின்றார். இப்படிப்பட்ட மகிமை பொருந்திய க்ஷேத்திரங்களில் ஏதாவது ஒன்றிலிருந்து இருமுது குரவர் பெயரால் ஈசனை அர்ச்சித்து தரிசித்தால் சகல பாபங்களும் ஒழியும். இந்த ஸ்தலங்கள் எல்லாவற்றிலும் வியாக்கிரபுரம் சிறந்தது. அந்த ஸ்தலத்தில் சிவகங்கை தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து சபாநாதரை தரிசித்து பஞ்சாட்சரத்தை ஆயிரத்தெட்டு தரம் ஜபித்தால் சகல பாபங்களும் ஒழியும். வேதங்களால் புகழப்பட்ட அந்த ஸ்தலத்துக்கு ஒப்பானது ஒன்றுமில்லை. அந்த ஸ்தலத்தில் வசிப்பதே சிறந்தது. நிறைந்த புண்ணியம் உடையவர்களுக்கே அந்த ஸ்தலவாசம் கிடைக்கும். இது சூத சம்ஹிதையில் சூதமாமுனிவரால் சொல்லப்படுகின்ற சிவக்ஷேத்திர பட்டியல் மற்றும் சிவக்ஷேத்திர மகிமை. இப்படிப்பட்ட சிவக்ஷேத்திரங்களிலே இருக்கின்ற தீர்த்தங்களும் மிக விசேஷமானது. கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, காவேரி, குமரி, கோதாவரி என்ற சப்த நதிகள், சிந்து, தாமிரபரணி, கிருஷ்ணா, துங்கபத்ரா முதலான நதிகள். இந்த நதிகளுக்கெல்லாம் கங்கா நதி சிரேஷ்டமாக இருக்கின்றது. ஏனென்றால் கங்கா நதி பார்வதி தேவியாரினுடைய திருவிரல்களிலிருந்து உண்டானதால். ஒவ்வொரு சிவஸ்தலங்களிலும் இருக்கின்ற திருக்குளங்களும் சிவகங்கா தீர்த்தங்களே ஆகும். தீர்த்தங்கள் தேவ தீர்த்தம், ரிஷி தீர்த்தம், மானுஷ தீர்த்தம், பூத தீர்த்தம், பிதுர் தீர்த்தம் என்று ஐந்து வகையாக இருக்கின்றன. இப்படி தீர்த்தத்தால் சிறப்பிக்கப்படுகின்ற சிவபுண்ணிய ஸ்தலங்களிலே சிவபெருமான் அருள்மூர்த்தமாக எழுந்தருளியிருக்கின்றார். பிருத்வி, அப்பு, தேஜு, வாயு, ஆகாஷ் சூரியன், சந்திரன், ஆத்மா என்ற அஷ்டமூர்த்தங்களும் இன்னும் மகேஸ்வர வடிவங்களான இருபத்தைந்து மூர்த்தங்களும் நவந்தரு பேத மூர்த்தங்களும் சிவஸ்தலங்கள் பலவற்றுள்ளும் எழுந்தருளியிருக்கும் மூர்த்தங்களும் சிவபூஜை நாம் செய்வதற்காக எம்பெருமான் நம்மேல் கொண்ட கருணை காரணமாக எழுந்தருளியிருக்கின்ற மூர்த்தங்களாகும். அதிலே மகேஸ்வர வடிவங்கள் என்பவை லிங்கோத்பவர், சுகாசனர், சக்திதரமூர்த்தி, கல்யாண சுந்தரமூர்த்தி, அர்த்தநாரீஸ்வரர், சோமாஸ்கந்தர், சக்கரவரதர், திரிமூர்த்தி, ஹரியர்தர், தட்சிணாமூர்த்தி, பிக்ஷாடனமூர்த்தி, கங்காளர், காமாரி, காலசம்ஹாரமூர்த்தி, ஜலந்தராரி, திரிபுராரி, சரபமூர்த்தி, நீலகண்டர், திரிபாதர், ஏகபாதர், பைரவர், ரிஷபாரூடர், சந்திரசேகரர், நடராஜமூர்த்தி, கங்காதரமூர்த்தி என்று இருபத்தைந்து மகேஸ்வர வடிவங்கள். சிவஸ்தலங்களை தரிசனம் செய்யும் போது விநாயகமூர்த்தி, மூலலிங்கம், சபாபதி, சோமஸ்கந்த மூர்த்தம், பரிவார தேவர்கள், மூலஸ்தானம், அம்மையார், சண்டேஸ்வரர், பைரவர் என்ற மூர்த்தங்களை இந்த கிரமத்திலே தரிசிக்க வேண்டும். பரிவார தேவர்களாக பிரம்மதேவன், விஷ்ணு, துர்கா, சுப்பிரமணியர், வீரபத்ரர், நவக்கிரகங்கள், வாமாதி அஷ்டசக்திகள் எழுந்தருளியிருப்பார்கள். இன்னும் திருக்கோயிலை எவ்வாறு தரிசிக்க வேண்டும் என்று திருக்கோயில் தரிசன விதி, அதே போன்று திருக்கோயிலிலே செய்யக்கூடாத குற்றங்கள் என்றெல்லாம் ஆகமங்கள் மிக விரிவாக அருளுகின்றன. அவற்றையெல்லாம் தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.